ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம sivakarthikeyan சாருக்கு ஒரு புதிய ஒரு படத்துக்கான update ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ட் நம்ம sivakarthikeyan பார்த்திங்கன்னா வந்து ஏஆர் முருகதாஸோட டைரெக்ஷனில் ஒரு படம் நடித்து முடிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பராசக்தியோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பராசக்தியோட ஷூட்டிங் வந்து sivakarthikeyan மே மாதத்துக்குள்ளேயே முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அந்த நம்ம ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம் இதை பற்றி, நம்ம sivakarthikeyan வந்து நம்ம அட்லியோட இணைய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து பேன் இண்டியா ஸ்டாராக வந்து அல்லு அர்ஜுனும் நடிக்கிறாரு அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ ஒருவேளை அல்லு அர்ஜுன் ஹீரோவாக இருந்தாருன்னா நம்ம sivakarthikeyan இந்த படத்தில் மேபி வில்லனாக நடிக்கலாம். இல்லை sivakarthikeyan ஹீரோவாக நடிச்சாருன்னா அல்லு அர்ஜுன் வில்லனாக நடிக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து சினிமாவில் ஒரு மாதிரி புதுசாக இருக்கும். அண்ட் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய நியூஸை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.